வணக்கம் தோழர்களே. சுயராஜ்யம் கிடைத்த உடனேயே சிறந்த அரசும் நிறைந்த மகிழ்ச்சியும் மக்களுக்கு வந்துவிடாது. தேர்தல் ஒழுங்கீனம், ஊழல், அநீதி, பணபலத்தின் கொடுங்கோன்மை, நிர்வாக திறமையின்மை போன்றவற்றால் மக்கள் வாழ்வு நரகமாகும். நேற்று இருந்த வெள்ளையர் ஆட்சியே மேலானது என்று மக்கள் நினைக்கின்ற நிலை வரும். அவமானத்திலிருந்தும் அடிமைத்தனத்திலிருந்தும் உடனடியாக விடுதலை என்ற ஒன்று மட்டுமே சுதந்திரத்தால் கிடைக்கும் நன்மையாக இருக்கும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வேலூரில் சிறைவாசம் இருந்த பொழுது மூதறிஞர் ராஜாஜி எழுதி வைத்த சிறை குறிப்பு அவர் வருங்காலத்தை கணிக்கின்ற தீர்க்கதரிசியாக இருந்தார் என்பதற்கான ஒரு மிகப்பெரிய சான்று. ஊழல், அதிகார துஷ்பிரயோகம், பதவி மோகம், கட்சி தாவுதல், விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளும் சகிப்புத்தன்மை இல்லாமை, முகஸ்துதிக்கு மயங்குகிற மனோபாவம் போன்ற பல்வேறு நோய்களின் பாதிப்பால் இந்திய ஜனநாயகம் ஐசியு எனப்படும் அவசர சிகிச்சை பிரிவில் படுத்து கிடக்கிறது. இந்த உயிர்கொல்லி நோய்களிலிருந்து இந்த ஜனநாயகம் மீண்டு எழுந்தால் ஒழிய எல்லோரும் எல்லாம் பெறும் நாள் என்பது மக்களுக்கு கனவாகவே போய்க் கொண்டிருக்கும். இந்த அரசியல் தரத்தினுடைய வீழ்ச்சி என்பது ஒரு நாள் நிகழ்ச்சி இல்லை. சுதந்திரம் பெற்ற நாளிலிருந்து நடைபெற்று வந்த உள்ளழிவினுடைய விளைவு இது. இப்படி ஒரு வீழ்ச்சி விரைவில் வரும் என்ற அச்சம் மகாத்மாவினுடைய மனதை அலைக்கழித்தது, ஆட்டி படைத்தது. அதனால்தான் சுதந்திரம் பெற்ற இந்தியாவில் முதன் முதலாக அமைச்சர்களாக பொறுப்பேற்றுக் கொண்ட மேற்கு வங்கத்தைச் சேர்ந்தவர்கள் மதக்கலவரத்தை தடுப்பதற்காக மகாத்மா அவர்கள் கொல்கத்தாவில் தங்கியிருந்த பொழுது அவரை அணுகி ஆசி வேண்டி நின்ற பொழுது, உங்கள் ஒவ்வொருவருடைய தலையிலும் புதிதாய் ஒரு முள்கிரீடத்தை சுமந்து நிற்கிறீர்கள். அதிகாரமிக்க பதவியில் இருக்கும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அதிகாரம் ஊழலுக்கு வழிவகுக்கும். பதவியின் பளபளப்பில் ஒரு நாளும் மயங்கிவிடக் கூடாது. கிராமப்புறங்களில் வாடுகின்ற கோடிக்கணக்கான ஏழைகள்தான் உங்களுடைய உண்மையான எஜமானர்கள். அவர்களுடைய ஏழ்மையை நீக்கும் பொருட்டு உங்களுடைய செயல்பாடு இருக்க வேண்டும். கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கட்டும் என்று மகாத்மா சொன்னார். ஆனால் தேசப்பிதாவினுடைய அறிவுரைகள் அவருடைய கண்முன்னிலேயே காற்றில் பறக்க ஆரம்பித்தன. நேற்றைய தேசபக்தர்கள் இன்றைய பதவி பித்தர்களாக மாறி ஊழல் குழந்தையை வாரி அணைத்து முத்தமிடத் துவங்கினார்கள்.
இந்திய ஜனநாயக பீடத்தில் பொது வாழ்வினுடைய முக்கிய இலக்கணமான நேர்மையும் எளிமையும் முதலில் பலியிடப்பட்டன. தேச நலன் பின்னுக்கு தள்ளப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரசியல்வாதிகளுடைய சொந்த நலன் முன்வந்து முகம் காட்டத் தொடங்கின. வேள்வியாக இருந்த அரசியல் முதலீடு இல்லாத தொழிலாக மாறி பிழைப்புக்கான இழிந்த நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டது. இதயம் முழுவதும் ரணமாகி போன மகாத்மா அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றை வரைந்த லூயி ஃபிஷரோடு உரையாடும் பொழுது, என்னுடைய இந்தியா இப்பொழுது என்னுடைய கைகளிலே இல்லை, அது என்னை விட்டு வெகு தூரம் சென்று விட்டது. என்னை மகாத்மா என்று அழைப்பவர்கள் ஒரு துப்புரவாளருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை கூட எனக்கு தர தயாராக இல்லை என்று மனம் நொந்து பேசினார். இதுதானே இன்றைய இந்தியா. தேசநலம் மிக்கவர்களும் அறிவார்ந்தவர்களும் தன்னலம் துறந்தவர்களும் தொண்டு மனம் கொண்டவர்களும் மட்டுமே ஆர்வத்துடன் அரசியலில் அடிபடித்த காலம் போய் இன்று எல்லாமே தலைகீழாய் மாறிவிட்டது. தன்னிடம் இருப்பதை இழப்பதற்காகவே அரசியலுக்கு வந்து அன்று தடம் பதித்தார்கள். ஆனால் இன்று சகல தளங்களிலும் சுரண்டி கொழுப்பதற்காகவே அரசியல் உலகில் புது புது தலைவர்களாய் வேஷமிட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா விதமான அழுக்குகளையும் அகற்றுவதற்காகவே கண்டுபிடிக்கப்பட்ட அரசியல் அமைப்பு இன்று எவராலும் சுத்தப்படுத்த முடியாதபடி அடர்த்தியாய் அழுக்கேறி கிடக்கிறது. துர்நாற்றம் பிடித்த இந்த அரசியல் குட்டையை தூர்வாருவதற்கு இங்கே எவரும் தயாராக இல்லை. அடித்தட்டு மக்களுக்கோ அந்த அருவருப்பான நாற்றம் பழகிவிட்டது. மேல்தட்டு வர்க்கமோ முக மூக்கை மூடியபடி முகத்தை வேறு பக்கம் திருப்பிக் கொள்ளுகிறார்கள். சோற்றுக்கு வழி தேடுவதிலேயே வாழ்க்கையை தொலைத்து விடும் பாமர மக்களுக்கு தன்னை ஆள்வது ராமனா ராவணனா என்று சிந்திக்க நேரமில்லை. வாழ்க்கை முழுவதையும் வணிகமயமாக்கிவிட்ட பணக்கார வர்க்கத்துக்கோ ராமன் ஆண்டாலும் ராவணன் ஆண்டாலும் கவலை இல்லை. ஒவ்வொன்றுக்கும் ஒரு விலையுண்டு என்ற சூத்திரத்தை அறிந்து வைத்திருக்கின்ற சாமர்த்தியசாலிகள் அவர்கள். இந்த நிலை மாற வேண்டாமா?
வளம் படைத்த நாடு, வல்லரசு என்று வாய்ப்பந்தல் போடுகின்ற இந்த மண்ணில்தான் இன்றும் முப்பது கோடி மக்களுக்கு இரவு உணவு இல்லை. உலக மக்களில் கல்வி அறிவற்றவர்கள் சதவிகிதம் முப்பது சதவிகிதம் இந்தியர்களே இருக்கிறார்கள். மும்பையில் நாற்பது சதவிகிதத்து மக்கள் சேரியிலே வாழ்கிறார்கள். டெல்லியிலே முப்பது சதவிகிதம் பேர் இன்னும் திறந்த வெளியிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். வேலையின்மை, நோய், கல்வியின்மை, அடிப்படை சுகாதாரமின்மை, இப்படி பல்வேறு விதமான பிரச்சனைகளில் இந்தியா நூறு ஆண்டு கடந்த பிறகும் இன்னும் தள்ளாடிக்கொண்டே இருக்கிறது. இதற்கு காரணம் என்ன? இன்றைய அரசியல் உலகை படர்ந்திருக்கின்ற பதவி பித்து என்கின்ற பெரு நோய். ஒரு தனி மனித தலைவரினுடைய பன்முக ஆளுமையையும் நிர்வாக திறமையையும் வெகு மக்களுடைய செல்வாக்கையும் மட்டுமே முன்னிறுத்தி ஒரு கட்சி வாழ்ந்து கொண்டிருக்கிறது. தனி மனிதனை முன்னிலைப்படுத்துகின்ற இந்த அரசியல் ஆரோக்கியமற்றதாக மாறிவிடும். ஆனால் உலகெங்கும் இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஜனநாயக நாட்டில் இதை வரவேற்பதை தவிர வேறு வழி இல்லை. ஆனால் எல்லா கட்சிகளிலும் ஒரு சிலரே சுவற்றில் படர்ந்திருக்கின்ற பல்லி போல, சுவற்றை பற்றி இருக்கின்ற பல்லி போல எந்த காலத்திலும் பதவிகளை பிடித்துக் கொண்டே இருப்பது இந்த ஒரு அரசியலுக்கு ஆரோக்கியமான செயலில்லை. பழையன கழிதலும் புதியன புகுதலும் தான் வாழ்க்கையினுடைய நடைமுறை. பழைய நீர் ஓடி புதிய நீர் அங்கே வந்தால்தான் அதற்கு பெயர் ஆறு. எவ்வளவுதான் தூய்மையான நீராக இருந்தாலும் ஒரே இடத்தில் தேங்கி இருக்குமானால் ஒரு கட்டத்தில் சாக்கடை நாற்றம்தான் அதிலிருந்து புறப்படும். இதைத்தான் சுப்பிரமணிய ராஜு என்ற கவிஞர் எழுதினார். வாயிலே அழுக்கென்று நீரெடுத்து கொப்பளித்தேன், வாயிலே அழுக்கென்று நீரெடுத்து கொப்பளித்தேன், கொப்பளிக்க கொப்பளிக்க வாயும் ஓயாமல் அழுக்கும் போகாமல் உற்று பார்த்தேன், அப்பொழுதுதான் தெரிந்தது நீரே அழுக்கென்று. ஆம், அழுக்கு நீரை எத்தனை முறை எடுத்து கொப்பளித்தாலும் வாயில் உள்ள அழுக்கு போகாது. அதுபோலத்தான் இந்த அழுக்கு மனம் படைத்த அரசியல்வாதிகளை மீண்டும் மீண்டும் தேர்ந்தெடுத்துக் கொண்டிருந்தால் மக்களுடைய வறுமை ஒரு காலத்திலும் தீராது.
அப்படியென்றால் என்ன செய்வது? புழுத்து கிடக்கின்ற இந்த பொழுவாழ்வை தூய்மை விடுவதற்கு சிலுவையை சுமப்பதற்கு சிலர் முன்வந்துதான் ஆக வேண்டும். ஒரே ஒரு இயேசு சிலுவை சுமந்தால் இந்த அதிகார வர்க்கம் அவரை அதே சிலுவையிலேயே அறைந்துவிடும். ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் சிலுவை சுமப்பதற்கு முன்வந்தால் அதிகாரத்தின் வர்க்கத்தினுடைய தலையிலே முள்மகுடத்தை சாத்திவிட முடியும். இதை நீங்கள் உணர வேண்டும். இன்னமும் அறிவுலக பிரஜைகளும் இளைஞர்களும் மௌனிகளாக இந்த உலகத்தை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தால் இந்த இந்திய சமூகம் ஒரு காலத்திலும் நிமிர்ந்து நிற்க முடியாது. அன்றைய வெள்ளையர் ஆட்சியில் வேண்டுமானால் ஆயுதம் தேவைப்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த சுதந்திர இந்தியாவில் மகாத்மா காந்தியினுடைய அகிம்சை போராட்டத்தின் மூலமாக அனைத்தையும் வெல்ல முடியும். எனவே இளைஞர்களே, அறிவார்ந்த பிரஜைகளே, அறிவுலக மேதைகளே, இந்த கொடுங்கோன்மை, இந்த காலமெல்லாம் வளராத இந்த இந்திய திருநாட்டின் வள வளர்ச்சியை முன்னெடுத்து செல்ல வேண்டுமென்றால் நல்லவர்களுக்கு அரசியலில் இடமில்லை என்ற சொல்லில் இருந்து விடுபட்டு இந்த அரசியல் களத்தை தூய்மைப்படுத்த வர வேண்டும். அரசியல் களம் மட்டும் தூய்மையாகி விடுமையானால் இந்த சமூகத்தினுடைய வளர்ச்சியை ஒரு காலத்திலும் தடுக்க முடியாது. எனவே நீங்கள் இளைஞர்களாகிய நீங்கள் பல்வேறு விதமான கேளிக்கைகளிலிருந்து உங்களை விடுப விடுபடுத்தி இந்த சமூகத்தின்பால் உங்கள் சிந்தனையை செலுத்தி இந்த தேசம் எப்பேற்பட்ட தலைவர்களுடைய மரணத்தின் பின்னால், பலிகளின் பின்னால் நமக்கு சுதந்திர நாடாக கிடைத்திருக்கிறது என்பதை உணர்ந்து நீங்கள் அரசியலுக்கு முன்வர வேண்டும். இந்த இந்திய நாட்டினுடைய வளர்ச்சியையும் மக்களினுடைய வறுமையையும் போக்குவதற்கு எதிர்காலம் இளைஞர்கள் கைகளில்தான் இருக்கிறது என்ற விவேகானந்தருடைய அறிவுரைப்படி உங்களுடைய வருகையை இந்த நாடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. வருக வருக என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி தோழர்களே.